Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Deivaththin kural ஆறாம் பாகம் நான்காம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் கால ஸ்வரூபமாக, அப்புறம் காலஸ்வரூபமாக அம்பாளை சொல்லி ஒரு ஸ்லோகம். சிதௌ ஷட் பஞ்சாச்சத் த்விசமதிக பஞ்சாச்சத் உதகே. ஒரு வருஷத்தில் ஆறு ரிதுக்கள், மொத்தம் முன்னூற்று அறுபது நாள் என்று இருக்கிறதோல்யோ. இந்த முன்னூற்று அறுபது நாளும் கூட குண்டலினி சக்தியின் ஜோதிஷிலிருந்து வெளிப்படும் முன்னூற்று அறுபது கிரணங்கள்தான் என்றும், ஆறு சக்கரங்களில் ஒவ்வொன்றிலும் ஒரு ரிதுவாக அந்த ரிதுவுக்கு எத்தனை நாளோ அத்தனை கிரணங்கள் பிரகாசிக்கின்றன என்றும் அந்த ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கிறார். சித்தௌ சத் பஞ்சாச்சத் என்றால் பிருத்வி தத்துவத்தில், அதாவது மூலாதாரத்தில் ஐம்பத்தி ஆறு கிரணங்கள் என்று அர்த்தம். அதாவது அங்கே ஐம்பத்தி ஆறு நாள் கொண்ட வசந்த ரிதுவாக அம்பாள் இருக்கிறாள். இப்படியே ஒவ்வொரு சக்கரத்திற்கும் கணக்கு சொல்கிறார். இப்படி தன்னை ஒவ்வொரு ரிதுவாக காலத்திற்குள் குறுக்கிக் கொண்டு சுருக்கி கொண்டிருக்கும் போது அம்பாள் கால ஸ்வரூபமாய் இருக்கிறாள். ஆனால் வாஸ்தவத்தில் அவள் காலாதீதமானவள், காலத்திற்கு அப்பாற்பட்டவள். அந்த காலாதீத நிலையில் ஆறு சக்கரத்திற்கும் மேலே சகஸ்ர தள பத்மத்தில் அவளுடைய சரணார விந்தங்கள் குரு பாதமாக விளங்குகின்றன. இதை மயூகாஸ் தேஷாம் அப்யுபரி தவ பாதாம்புஜ யுகம் என்று சொல்லியிருக்கிறார். மயூகம் என்றால் கிரணம், கிரண வடிவான நாள். இப்படியுள்ள முன்னூற்று அறுபதுக்கும் மேலே தேஷாம் அபி உபரி அவற்றுக்கும் மேலே, அதாவது சகசரார பத்மத்தில் தவ பாதாம்புஜ யுகம் உன்னுடைய இரு தாமரை பாதங்கள், இணையடி தாமரைகள். அம்பாளை பார்த்து சொல்வதால் உன்னுடைய என்கிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து வாக்குவன்மை அருள்வது. சாக்தத்தில் சப்தத்தின் விசேஷம். இந்த ஆனந்த லகரி ஸ்லோகங்களுக்கு நடுவே சிலதில் லலிதாம்பாள் ரூபத்தில் இல்லாமல் ஆனாலும் ஸ்ரீ வித்யா தந்திரத்திற்கு சம்பந்தமான வேறு தேவதா ரூபங்களில் அம்பாள் அனுக்கிரகம் செய்வதை சொல்லியிருக்கிறது. அப்படி ஒன்று சொல்கிறேன். சரஜ் ஜியோத்ஸ்னா சுத்தாம் சசியுத ஜடாச்சூட மகுடாம் வர திராச திராண ஸ்படிக குடிகா புஸ்தக கராம் சக்ருன் ந த்வா நத்வா கதமிவ சதாம் சந்நிததே மது சீர திராக்ஷா மதுரிம துரினா பணிதய. சரத் ஜியோதஷ்னா சுத்தாம் சரத்கால நிலவு போல் தூயவளும் சசியுத ஜடாஜுட மகுடாம் சந்திரனுடன் கூடிய ஜடாமுடியை மகுடமாயுடையவளும் வர வரமுத்திரை திராசத்ராண பயத்திலிருந்து காப்பதான அபயமுத்திரை ஸ்படிக குடிகா ஸ்படிக அக்ஷமாலை புஸ்தக கராம் புஸ்தகம் ஆகியவற்றை கரத்திற்கொண்டவளுமாகிய துவா உன்னை சக்ருத் ஒருமுறை நத்வா வணங்கினாலே சதாம் சத்துக்களான மேன்மக்களுக்கு மது சீர திராட்சா தேன் பால் திராட்சை ஆகியவற்றின் மதுரிம துரீனா இனிமையை வகிக்கும் சிறப்பு பொருந்தியவையான பணிதய வாக்குகள் கதமிவ எவ்வாறு ந சந்நிதத்தை கைகூடாமற் போகும், எவ்வாறு வாக்குத்திறன் சித்தியாமல் இருக்கும். வீணையில்லாத ஒருவித வாக்தேவி ஸ்வரூபமாக அம்பாளை இங்கே சொல்லி இருக்கிறது. வாக்தேவி என்றால் சரஸ்வதிதான். அம்பாள் விஷ்ணுவுக்கு சகோதரி என்கிற மாதிரியே இன்னும் இரண்டு ரொம்ப பேருக்கு தெரியாதது. லக்ஷ்மி பிரம்மாவுக்கு சகோதரி, சரஸ்வதி பரமசிவனுக்கு சகோதரி. அண்ணா தங்கை என்றால் ஒரே ஜாடை, ஒரே மாதிரி மனோபாவம், ஒரே மாதிரி காரியம் பண்ணுவது என்று தானே இருப்பார்கள். அப்படி சரஸ்வதி பரமசிவன் மாதிரியே வெள்ளை வெளையேர் என்று இருக்கிறாள். சரத் ஜியோதஸ்னா சுத்தாம் என்றால் சரத்கால சந்திரிகை மாதிரி சுப்ரமாக வெள்ளை வெளையேர் என்று இருப்பவள். சரத்காலத்தில்தான் அவளுக்கு சரஸ்வதி பூஜையும் பண்ணுகிறோம். சரத்தை வைத்துத்தான் அவளுக்கே சாரதா என்று பேர் இருக்கிறது. ஆச்சாரியாளுக்கு சாரதா நாமத்தில் விசேஷமான பிடிப்பு உண்டு. வித்வத்திலே சிகரத்துக்கு போய் பாஷ்யம், ஸ்தோத்திரம், வாதம் என்று ஏராளமாக பண்ணியவராதலால் அவருக்கு சரஸ்வதி ரொம்பவும் முக்கியம். அந்த சரஸ்வதிக்கு உள்ள அநேகம் பெயர்களில் சாரதா நாமத்தில் அவருக்கு தனியான ஈடுபாடு. வெள்ளை வெளேர் என்று பரம பரிசுத்தத்தையும் ஹித சீதமாக இருப்பதில் அருளின் குளிர்ச்சியையும் காட்டுகிற பெயராக இருப்பதால் இருக்கலாம். சவும் ஷவும் ஒன்றுக்கொன்று மாறி வருவதுண்டு. அப்படி பார்க்கும்போது சாரதா என்பது சாரதா என்றாகும். வடக்கே அப்படியும் சொல்கிற வழக்கம் இருக்கிறது. சார தா என்றால் சாரமான தத்துவத்தை அனுகிரகிப்பவள் என்று அர்த்தம். ஞானந்தான் சார தத்துவம். அதனாலும் ஆச்சாரியாளுக்கு அந்த பேரில் தனியான பிடிமானம் இருந்திருக்கலாம். ஸ்ருங்கேரியில் சாரதாம்பாள் என்றே அம்பாளை பிரதிஷ்டித்திருக்கிறார். அதை சாரதா பீடம் என்றே சொல்கிறது. நம் காஞ்சி மடத்துக்கும் சாரதா மடம் என்றே பெயர். காமகோடி பீடம், சாரதா மடம். அந்த பேரில் அவருக்கு தனி பிடிப்பு இருந்தாலும் நம்முடைய ஸ்தோத்திரத்தில் ஒரு இடத்தில் கூட லலிதாம்பாள், திரிபுர சுந்தரி முதலான பெயர்களையே சொல்லாததால் இந்த பெயரையும் சொல்லவில்லை போலிருக்கிறது. ஆனாலும் சரத் ஜியோதஸ்னா என்று ஆரம்பத்திலேயே சாரதாவை ஞாபகப்படுத்தி விடுகிறார். ஈஸ்வரன் மாதிரியே அவள் சுத்த வெளுப்பு, அவர் மாதிரியே ஜடாமகுடம் தரித்து கொண்டிருப்பவள். அதோடு அதில் அவர் மாதிரியே சந்திர கலையையும் வைத்து கொண்டிருப்பவள். தானே சந்திரிகை மாதிரியான தாவல்யத்தோடு இருப்பவள். ஜடாமகுடத்திலும் சந்திரக்கலை வைத்து கொண்டிருக்கிறாள். சசியுத ஜடாஜூட மகுடாம் சதுர்புஜையாக இருக்கிறாள். இரண்டு ஹஸ்தங்களில் வராபய முத்திரை, வர திராசா திராண என்று சொல்லி இருக்கிறது. அபயம் என்பதற்கு பதில் திராச திராணம் என்று மோனையழகோடு போட்டிருக்கிறார். திராசம் என்றால் பயம்தான், திராணம் ரட்சிப்பது. பயத்திலிருந்து ரட்சிப்பதென்றால் அபயந்தானே. உன்னை தவிர எல்லா தேவதைகளும் அபய வரத முத்திரை காட்டுகின்றன என்று முன்னாடி சொன்னாரல்லவா? அதனால்தான் அப்புறம் லலிதாம்பாளுக்கு வேறான ஒரு ரூப பேதத்தை இங்கே சொல்லும்போது வராபயம் காட்டும் சாரஸ்வத சரஸ்வதியின் தொடர்புள்ள ரூபமாக வர்ணித்திருக்கிறார். வீணை, கிளி என்றிப்படி அந்த ஹஸ்தங்களில் வைத்து கொள்ளாமல் வரம் அபயம் காட்டும் ரூபமாக சொல்லி இருக்கிறார். அப்புறம் சரஸ்வதிக்கே உரிய அக்ஷமாலை, புஸ்தகம் இரண்டையும் சொல்லியிருக்கிறார். சரஸ்வதிக்கே உரிய என்றதற்கு ஒரு அமெண்ட்மெண்ட், திருத்தம். அவளுடைய சகோதரரான ஈஸ்வரன் தட்சிணாமூர்த்தியாக உள்ளபோது அவருக்கும் இந்த இரண்டும் உண்டு. ஸ்படிக குடிகாம் புஸ்தக கராம் என்பதில் ஸ்படிக குடிகா என்பது ஸ்படிக அக்ஷமாலையை குறிப்பிடுவது. அக்ஷமாலை என்பது அக்ஷரமாலைதான். ஆவிலிருந்து ச வரையிலான ஐம்பத்தி ஓரு அக்ஷரங்களில் அக்ஷரத்திற்கு ஒன்றாக ஐம்பத்தோரு மணிகளை கோத்து பண்ணியதே அக்ஷமாலை.
சாக்த சாஸ்திரத்தில் ஒரு முக்கியமான ஜீவநாடியாக இருக்கிற ஒரு விஷயம் சொல்ல வேண்டும். அதுதான் அக்ஷரங்களுக்கு அதிலுள்ள முக்கியத்துவம். அந்த அக்ஷரங்கள் எல்லாவற்றுக்கும் அடிப்படையான சப்தம் என்ற தத்துவத்துக்குள்ள முக்கியத்துவம். வைப்ரேஷனால் தான் சிருஷ்டி என்று பார்த்தோம். ஆகாச தத்துவத்தில் அந்த வைப்ரேஷன் சூக்ஷமமான சப்தங்களாக இருந்து அவற்றிலிருந்தே சிருஷ்டி, அவற்றிலிருந்தே மந்திரங்களும் மந்திரமயமான வேதமும் என்றும் சொல்லியிருக்கிறேன். ஆகாசத்திற்கான சூக்ஷம சக்தியான தன்மாத்திரையே சப்தந்தான் என்றும் சொன்னேன். ஆனபடியால் சிருஷ்டி லீலையும் சிருஷ்டி மறுபடி மூலத்தில் லயிப்பதும் ஆகிய இவல்யூஷன் இன்வல்யூஷன்களே சாக்த சாஸ்திரத்தின் முதுகெலும்பாக இருப்பதால் அதில் ஓடுகிற பிராண நாடி மாதிரியான முக்கியத்துவத்தை சப்த தத்துவம் பெற்றிருக்கிறது. சாக்தத்தில் ஒரு பக்கம் அர்த்த பிரபஞ்சம் அல்லது வஸ்து பிரபஞ்சம் சொல்லி அதில் சிவ தத்துவம், சக்தி தத்துவம், சதாசிவ தத்துவம், ஈஸ்வர தத்துவம், சுத்த வித்யா தத்துவம் என்று ஐந்தை வைத்து பரபிரம்மத்திலிருந்து ஸ்தூல பூத சிருஷ்டி வரை கொண்டு வந்து விட்டிருக்கிறது. அதே மாதிரி அதற்கு ஏர்வையாகவே சப்த பிரபஞ்சம் என்றும் வைத்து அதில் சப்தத்தின் அதி சூக்ஷமமான பரா என்ற தத்துவத்தில் ஆரம்பித்து அதையும் சேர்த்து ஐந்து விதமான சப்த தத்துவங்களை சொல்லி இருக்கிறது. பராவுக்கு அப்புறம் பச்சியந்தி, மத்தியமா என்று இரண்டு. மனுஷ்ய காதுக்கு கேட்காததாகவும் மனுஷ்யன் வாயால் சொல்ல முடியாததாகவும் உள்ள சப்த மூலமே பரா. அந்த அதிசூக்ஷம தத்துவம் ஒருமுகப்பட்டு சித்தே சிறிதளவே ஸ்தூலமான சப்தமாக ஆகும்போது பச்சியந்தி எனப்படுகிறது. ஒரு நோக்கமும் இல்லாமல் கேவல வெறும் சப்தமாயிருந்த பரா வெளிப்பட பேசி கேட்கக்கூடிய சப்தமாக ஆக வேண்டுமென்ற நோக்கத்தோடு கொஞ்சம் இறுகுகிற நிலைதான் பச்சியந்தி பார்க்கிறது என்று அர்த்தம். நோக்கம் என்பது நோக்குவது, பார்ப்பது என்பதை குறிப்பதுதான். எந்த நோக்கமும் இல்லாத பராவுக்கு நோக்கம் வந்து நோக்குகிற போது பச்சியந்தி ஆகிறது. தமிழில் பைசந்தி என்பார்கள். அதற்கப்புறம் மனுஷ்ய யத்னத்தின் மீது இல்லாமல் தானாகவே அது சப்தமாக எழும்பும். அந்த நிலையில் அதற்கு மத்தியமா என்று பெயர். சூக்ஷம சப்தத்திற்கும் ஒரு மனுஷ்யன் வாயால் எழுப்புகிற ஸ்தூல சப்தத்திற்கும் மத்தியில் அது இருப்பதால் மத்தியமா என்று பெயர். இப்படி தானாகவே உண்டாகும் சப்தத்திற்கு அநாகத சப்தம் என்றும் பேர். அடிக்கப்படாமல் உண்டான ஒளி என்று அர்த்தம். ஆகதம் அடிக்கப்பட்ட, அநாகதம் அடிக்கப்படாத. இப்படி சொன்னால் அப்படின்னா இப்போ நாம வாயிட்டு பேசுறதெல்லாம் அடிச்சு உண்டாகிற சப்தமா என்ன என்று கேள்வி வரும். ஆமாம், நாம் எழுப்பும் சப்தம், வாத்தியங்கள் எழுப்பும் சப்தம், இன்னும் காதுபட கேட்கிற எந்த சப்தமாயிருந்தாலும் அதெல்லாம் அடிக்கப்படுவதால் உண்டாகிறவைதான். வைப்ரேஷனாலேயே சப்தம். வைப்ரேஷன் என்பது ஹிருதயம் அடித்துக்கொள்கிற ஹார்ட் பீட் என்கிற மாதிரியான ஒன்றுதான். அதோடு காற்று பல தினுசாக தொண்டை குழியில் அடித்தும் நாக்கு உதட்டில் பல்லில் அடித்தும்தான் நாம் பேசுகிற பாடுகிற சப்தங்கள் எழும்புகின்றன. ஹார்மோனியம், ஃபிடில், புல்லாங்குழல், நாயனம் எல்லாமும் காற்று அடித்து மோதி சப்தம் உண்டாக்குபவைதான். அதோடு புல்லாங்குழலில் விரலாலேயே துவாரங்களை மூடி திறப்பதும் அடிக்கிற மாதிரிதானே. வீணையில் தந்திகளை விரலால் மீட்டுவதும் அடிதான். இதெல்லாம் செல்ல அடி என்று வேண்டுமானால் சொல்லலாம். ஃபிடில் பௌ என் ஒரு தினுசாக தேய்ப்பது போல அடிக்கிறது. மிருதங்கம், கடம், கஞ்சிரா என்றால் நன்றாக மாக்கு மாக்கு என்றே அடி வாங்கித்தான் சப்தம் கொடுக்கின்றன. கையால் அடித்தால் போதாது என்றே தவில், முரசு, பேரிகை முதலியவற்றுக்கு கொட்டு கொம்பு வேறு வைத்துக்கொண்டு அடிக்கிறார்கள். ஜாலராவில் ஒரு பாதியும் இன்னொரு பாதியும் தங்களுக்குள்ளே அடித்து கொள்கின்றன. இதெல்லாம் ஆகதம். இப்படி இல்லாமல் தானாகவே எழும்புவது அநாகத துவனி. அதுதான் மத்தியமா. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. இதனுடைய தொடர்ச்சியை நாளை பார்க்கலாம். இதுபோல Deivaththin kural பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய Deivaththin kural பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, காமாட்சி சங்கர, காமதேனு சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம்.